மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், பச்சை மிளகாய், ஒரு கை வெங்காயம் வதக்கிக்கலாம். பாருங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை, வெங்காயம் ரொம்ப கோல்டனாக வர வேண்டாம். அது பாருங்க, இந்த மாதிரி வதங்கினா போதும். இப்போ வாழைக்காய், முருங்கைக்காய் கருவாட்டு குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கண்டம் கண்டமாக அரிஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி அரிஞ்சிக்கோங்க. வாழைக்காய் போடுறேன். அடுத்தது பாருங்க, முருங்கைக்காய் போடுறேன். கத்திரிக்காய் கூட போடலாம். என்கிட்ட இப்போ கத்திரிக்காய் இல்லை, அதனால நான் வாழைக்காயும் முருங்கைக்காயும் போடுறேன். இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெத்திலி கருவாடு மீன் நல்லாயிருக்கும். வாழைக்கருவாடு கூட போட்டு விட்டுலாம். கருவாட்டு குழம்புலாம் சூப்பராக இருக்கும். அடுத்தது கருவாடு தொக்கு ஒன்று அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இதெல்லாம் சும்மா லைட்டாக கொஞ்சம் வதக்கினா போதும். இப்போ பாருங்கள், நான் இதுக்கு தேவையான ஒரு 4 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். அரிஞ்சு நல்லா குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கருவாட்டு குழம்புல கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஊற்றிக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயில் வச்சா சூப்பராக இருக்கும். நாங்களாம் செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், அது வதங்கிடுச்சு. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு பொடி தான் போடுறேன். சில்லி பவுடர், மல்லி பவுடர் கிடையாது. இது வந்து குழம்பு தூள். இது 2 ஸ்பூன் போடுறோம். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதையும் கலந்து விட்டுக்கலாம். அடுத்தது நான் பாருங்கள், இந்த குழம்புக்கு தேவையான நான் ஒரு 50 கிராம் புளி ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதை கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்துக்கலாம்.
அடுத்தது இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வேகிறதுக்கு தேவையான பாருங்க, இதுக்கு தேவையான எல்லாத்தையும் கலந்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்போ அது இருந்துச்சுன்னா காய் வெந்து வரும்போது கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போது நான் கழுவி வச்சுருக்கிற நெத்திலி கருவாடு, குச்சி கருவாடுன்னு சொல்லுவாங்க, நெத்திலி கருவாடு தான் நாங்கள் சொல்லுவோம், அதை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், 4 பீஸ் மாங்காய் அதையும் போடுறோம். கருவாட்டு குழம்புல இதெல்லாம் போட்டு வச்சோம்னா நல்லா சூப்பராக அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போது மூடி வச்சு ஒரு 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும் குழம்பு. இப்போது நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் கருவாட்டு குழம்பு வச்சு அசத்துங்க. அந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye.